எந்த நட்டு டைட் பண்ணா நம்ம வாழ்க்கை சக்கரம் ஓடுமோ, நம்ம வாழ்க்கையின் ஷிப்பு வந்து மறுபடியும் ஓட்ட ஆரம்பிக்குமோ, அதுதான் நம்மளுடைய தியானம். அந்த நட்டு கண்டுபிடிக்கிறது தான் நம்மளுடைய வேலை. நீங்க வந்து ஸ்மார்ட் ஹியூமன் ஆயிடலாம். அப்படியே கண்ண மூடுனா நீங்க இங்க இருந்து எங் எங்க இருக்கிறவங்களாச்சும் டெலிபதியில பேசிக்கிட்டே அப்படியே தேர்ட் ஐல பார்த்துக்கிட்டே அந்த மாதிரி நம்ம வாழ்க்கைய வாழலாம். ஒரு சின்ன சின்ன விஷயத்துல வந்து நாம வந்து நிறைய ஸ்டக்கா இருப்போம் வாழ்க்கையில. இது நடக்கலையே, ஐயோ நான் இது நினைச்சேனே இது நடக்கலையே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே நீங்க தேடுங்க உங்க லைஃப்ல. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். உண்மையிலேயே என்னன்னா, நீங்க தான் நீங்க நினைக்கிறது தான் நடக்கும். நீங்க நினைக்கிறது நடக்கலைன்னா ஆள் மனசுல உங்களுக்கு வந்து அது பதிஞ்சிருக்கு, நான் என்னதான் நினைச்சாலுமே வந்து அது நடக்காது அப்படின்ட்டு. மொத அதை வந்து ரிமூவ் பண்ணுங்க. இயற்கை, அதாவது ஒரு மரம், ஒரு அனிமல்ஸ், ஒரு மனுஷங்க, எல்லாத்தோட சேர்ந்து நம்ம வந்து ரொம்ப அழகான வாழ்க்கைய வந்து நம்ம டிசைன் பண்ணி டிசைன் டிசைனா அழகான வாழ்க்கைய வாழலாம் மாஸ்டர்ஸ். நீங்க வந்து ஸ்மார்ட் ஹியூமன் ஆயிடலாம். அப்படியே கண்ண மூடுனா நீங்க இங்க இருந்து எங் எங்க இருக்கிறவங்களாச்சும் டெலிபதியில பேசிக்கிட்டே அப்படியே தேர்ட் ஐல பார்த்துக்கிட்டே அந்த மாதிரி நம்ம வாழ்க்கைய வாழலாம். So it is possible. அந்த மாதிரிதான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்தாங்க ஆக்சுவலா. ஆஹ் இப்போ நம்மளுக்கு வந்து அது எல்லாமே நம்மளுக்கு போயிடுச்சு. ஸோ அந்த வந்து அந்த ஒரு ஸ்க்ரூவை நம்ம வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இத்தனை விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம லைஃப்ல வந்து அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆஹ் சரி பண்ணாலே போதும். ரொம்ப பெருசா யாருக்குமே எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த சின்ன சின்ன விஷயம், சின்ன சின்ன இதுதான் நம்மளுக்கு வந்து பெருசா தெரியும். அது ஒரு காலத்துக்கு அப்புறமா நம்மளுக்கு தெரியும். அப்போ வந்து ஐயோ இவ்வளவு சின்ன விஷயத்துக்கு நம்ம அவ்வளோ ரியாக்ஷன் கொடுத்தோமா அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ அதனால நம்ம லைஃப்ல வந்து எதையுமே வந்து ரொம்ப ரிஜிடா இருக்காதீங்க, ஃப்ரீயா இருக்கணும். ஓட்டம் வந்து அப்படியே எனர்ஜி வந்து ஃப்ரீ ஃப்ளோயிங்கா இருக்கணும். அப்படியே ஒரு கோவமோ ஒரு பயமோ இதெல்லாம் வேண்டாம். அப்படியே பாருங்க, நீங்க கோவப்பட்டீங்கன்னா அவங்க நரம்பெல்லாம் வந்து இறுக்கிக்கும் ஆக்சுவலா. ஆஹ் கோவப்பட்டாலோ ஆவேசப்பட்டாலோ பாருங்க, அப்படியே பிபி ரைஸ் ஆகும், அது போய் இன்னொரு ஹைப்பர் டென்ஷன் ஆகும், பிளட் வெசல்ஸ் எல்லாம் வந்து உள்ளார நிறைய டேமேஜ் ஆகும். அதே நீங்க சந்தோஷப்பட்டீங்கன்னா அப்படியே உங்களுடைய பாடியில இருக்கிற எல்லா செல்ஸும் ரிலாக்ஸ் ஆகுது. ஸோ நம்மளுடைய பாடியை நீங்க கவனிச்சாலே போதும், நம்மளுக்கு எது தேவையான விஷயம் எது தேவையில்லாத விஷயம். இதுக்குன்னு ஒரு குரு அப்படின்றவரு வரமாட்டாரு. உங்களுக்கு வந்து பசிச்சா எப்படி சமைக்கணும்னு சொல்லுவாரே தவிர உங்களுக்கு எப்போ பசிக்குதுன்னு யார் சொல்லுவாங்க சொல்லுங்க? உங்களுக்கு உங்களுக்கு பசி எடுக்கும் போது உங்களுக்கு விருப்பமானது நீங்க சாப்பிடுறதுதான் உங்களுடைய வாழ்க்கை. அதே மாதிரிதான் உங்களோட ஞான பசியும் உங்களுடைய பசிக்கு உங்களுடைய ஞானத்தை பெறுவதுதான் உங்களுடைய வாழ்க்கை. என்னுடைய ஆன்மா என்ன விரும்புதோ அதை வந்து நான் வாழணும், அதுதான் முக்கியம். வேற யாரு ஒருத்தர் அதுல வந்து இன்டர்ஃபேர் பண்ணா கூட நம்மளுக்கு அந்த அந்த விஷயத்துலதான் ரொம்ப சின்னதானாலும் பெருசா கோவம் வரும். ஏன் நான் இது கூட அர்ஹதை கிடையாதா அப்படின்னு. ரொம்ப சின்ன சின்ன விஷயம். ஆஹ் ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆச்சு. ஸோ கல்யாணம் ஆச்சு, பசங்க, அவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு அவங்கள, ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. உம் நல்லா எல்லாமே கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வாங்க வருவாங்க, எல்லாமே நல்லா சூப்பரா இருப்பாங்க. பசங்களும் வந்து அதே மாதிரிதான் எல்லாமே நல்லா செஞ்சிருவாங்க. பட் ஆனா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு ஐம்பது வயசுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு விதமான டிப்ரெஷன் வந்துருச்சு, ஒரு மனநோய், ஏதோ ஒரு சைக்கலாஜிக்கலா அவங்க எதையோ வந்து யோசிச்சுட்டு இருக்காங்களா. இவங்க யாருக்குமே புரியல, என்னடா நம்ம அம்மாவை வந்து ரொம்ப நல்லா பாத்துக்கிறோமே, நம்ம ஒய்ஃபை வந்து ரொம்ப நல்லா பாத்துக்கிறோம் அவரு. சோ நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு காமிக்கிறாங்க, அவனா வந்து எதுவுமே வந்து ஆஹ் சரியே ஆக மாட்டேங்குது. உம் அப்புறமா அவங்களுக்கு வந்து ஒரு ஹிப்னடைசம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா? நார்மல் இது வந்து நான் வந்து நான் வந்து ஸ்பிரிச்சுவல் எக்ஸாம்பிள் சொல்லல, ஒரு பிசிக்கல் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஸோ அவங்க வந்துட்டு அந்த ஹிப்னடைஸ் பண்ணும்போது அப்போ வந்து அவங்களுக்கு வந்து என்ன தெரியுதா, ஒரு கல்யாணம் ஆன புதுசுல அவங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை இருக்குமா, அதாவது என்னுடைய கணவர் வந்து டெய் மல்லிகை பூ வாங்கிட்டு வருவாரு இன்னைக்கு அப்படின்னு அவங்க ஒரு எதிர்பார்ப்போட இருப்பாங்களா. அவர் எல்லாமே வாங்கிட்டு வர்றாரு, அந்த மல்லிகை பூ மட்டும் வாங்கிட்டு வர மாட்டாங்க. அவங்க வாழ்க்கை முழுவதும் தினமும் மல்லிகை பூ கொண்டு வராங்களா அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா அது நடக்கல. எல்லாமே நல்லா இருக்கு, ஆனா அந்த ஒரு விஷயம் மட்டும் அவங்களுக்கு நடக்கல. இவங்க வந்து வாய் திறந்து கேட்கலாம்ல, அவங்களுக்கும் அது வந்து ஒரு ஈகோ, அவரே கொண்டு வர்றாரு. அது இருக்கும் நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல, அவங்களே வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மனசுல நுழைஞ்சு போய் புகுந்து போய் எங்க எந்த கோரிக்கை இருக்கோ அதை நம்ம செய்யணும். அது அப்படி எல்லாம் முடியுமா சொல்லுங்க? நாம தான் கேட்கணும் ஆக்சுவலா. உம் நம்ம கேட்டோம் அவங்க பண்ணலன்னா அது வேற விஷயம். சோ இவங்க மனசுலயே வச்சிருக்காங்க. சோ அப்புறமா வந்து ஓகே, அது வந்து நாளடைவுல அதுவே ஒரு பெரிய ப்ராப்ளமா போய் ஒரு ஐம்பது வயசுல அவங்களுக்கு வந்து டிப்ரெஷனாவே மாறிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்த அப்புறமா அவங்களுக்கு வந்து அந்த சந்தோஷம் வருது. ஸோ எல்லாமே நல்லா இருந்தா கூட ஒரு சின்ன சின்ன விஷயத்துல வந்து நாம வந்து நிறைய ஸ்டக்கா இருப்போம் வாழ்க்கையில. இது நடக்கலையே, ஐயோ நான் இது நினைச்சேனே இது நடக்கலையே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே நீங்க தேடுங்க உங்க லைஃப்ல. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். உங்க லைஃப்ல வந்து எந்த அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு உ- உங்களுடைய ஃபைனான்ஸ் காரணமாகவும் இல்லைன்னா உங்களுடைய பேரண்ட்ஸ் காரணமாகவும் உங்க வயது சிறு வயதுல ஏதாவது நினைச்சிருப்பீங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எழுதுங்க மாஸ்டர்ஸ். நீங்க எழுதுங்க, ஒரு லிஸ்ட்டை போடுங்க. லிஸ்ட்டை போட்டுட்டு நான் இந்த இடத்துக்கு போகணுமா, இது எனக்கு ரொம்ப நாளா விருப்பமா இருந்ததே அப்படின்ட்டு, இது எனக்கு ரொம்ப நாளா இங்க சாப்பிடணும்னு இருந்ததே, அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டை போடுங்க. அந்த லிஸ்ட்டை போட்டு நீங்க வந்து எல்லாமே அஹ் போட்டுட்டு நீங்க வந்து அதை வந்து டிக் அடிச்சுட்டே போங்க. அதோடய நினைச்சுக்கோங்க, இங்க நான் போறேன், இந்த இடத்துக்கு நான் போறேன் அப்படின்ட்டு. அப்போ வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு தெரியாமலே நம்மளுடைய டிப்ரெஷனுக்கு ரீசன் வந்து நம்மளுடைய நடக்காத எண்ணங்கள் தான். ஸோ அது எல்லாமே நீங்க வந்து தட்டி எழுப்பி நீங்க வந்து அது எல்லாமே ஃபினிஷ் பண்ணுங்க. அப்போ உங்க எனர்ஜிஸ் வந்து இன்னும் ஒரு அந்த என்ன சொல்றது, இன்னும் கான்ஃபிடென்ட்டா ஆஹ் உங்க லைஃப்ல வந்து நீங்க வந்து முன்னாடி போயிட்டே இருப்பீங்க. உண்மையிலேயே என்னன்னா, நீங்க தான் நீங்க நினைக்கிறது தான் நடக்கும். நீங்க நினைக்கிறது நடக்கலன்னா ஆள் மனசுல உங்களுக்கு வந்து அது பதிஞ்சிருக்கு, நான் என்னதான் நினைச்சாலுமே வந்து அது நடக்காது அப்படின்ட்டு. மொத அதை வந்து ரிமூவ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உம் நம்ம வந்து அஹ், என்ன பண்றோம்னா நிறைய முகமூடி போட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வீட்ல ஒரு மாதிரி இருக்கேன், ஆபீஸ்ல ஒரு மாதிரி இருக்கேன், இல்லைன்னா ஆஹ் ஆஹ் வெளியில ஸ்பிரிச்சுவலா வந்து சில பேர் வந்து ஸ்பிரிச்சுவலா பயங்கரமா இருப்பாங்க. ஆனா வீட்டுல போனா ஒண்ணுமே இருக்காது. ஆஹ் அதாவது அஹ் என்ன சொல்றது, வீட்டுல எலி வெளியில புலி மாதிரி இருப்பாங்க. சோ அது வந்து அது எல்லாமே முகமூடி தான். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்க கிட்ட ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அது ரொம்ப கஷ்டமா இருக்காது ஆக்சுவலா. எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கிறது ரொம்ப ஈஸி ஆக்சுவலா. ஆனா இவங்க வந்து அந்த இமேஜை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ நீங்க எப்போ அந்த இமேஜுக்காக மெயின்டைன் பண்றீங்களோ அந்த இமேஜ் அப்படின்றது உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்க கிரியேட் பண்ற மாதிரி பண்ணி விட்டுடும். நீங்க நீங்களா இருங்க. Maximum ninety five percent five percent சில இடத்துல வந்து நாம இருக்க வேண்டியதா சூழ்நிலையா இருக்கும். ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான். நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நீங்க நீங்க இருங்க. பட் இப்ப இப்ப இருக்கிற உலகத்துல என்னன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இமேஜ் மெயின்டைன் பண்றாங்க. வீட்டுக்கு வந்து தூங்கும் போதுதான் அவங்க வந்து அவங்களா இருக்காங்க. அப்படியே ஒரு நைட்டியை போட்டு அப்பாடா நிம்மதியா இருக்கு அப்படின்னுவாங்க. இதுதான் பல ஃபேமிலியில ப்ராப்ளமே. இப்ப இந்த இமேஜ் பாத்தீங்கன்னா, இப்ப கல்யாணம் பண்ணும்போது கூட பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு பார்க்கும்போது நல்ல மேக்கப் போட்டு நல்ல ட்ரெஸ் நல்லா ரெடி பண்ணி தான் காட்டுவாங்க. ஸோ அந்த வெளிய அலங்காரத்திலேயே வந்து அவங்களுக்கு பிடிக்கும். ஆனா வந்து அந்த மேக்கப் எல்லாம் போனா சாதாரணமா இருந்தா அவ்வளவு அட்ராக்ஷனா இருக்க மாட்டாங்க. பிசிக்கல் அட்ராக்ஷன் மட்டுமே இருக்கும்போது ஸோ அப்போ அந்த அன்பு அப்படின்றது கம்மியாயிடும். ஆஹ் முன்னாடி வந்து புத்தர் காலத்துல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தாலுமே ஒரே கலர் ட்ரெஸ் தான் போடுவாங்களா அவங்க. ஏன்னா ஒரு இமேஜ் வந்து ஒரே இமேஜ் தான் அவங்க மெயின் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆன்மீகமா வந்து நீங்க வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகுங்க. இந்த உங்களுடைய பிசிக்காலிட்டிக்கு வந்து ரொம்ப கொஞ்சமா செலவு பண்ற மாதிரி வச்சுக்கிட்டு ஆன்மீகத்துக்காக நீங்க வந்து மீதி டைமை வந்து ஆன்மீகத்துக்காக கொடுக்கறதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. ஓகே, ஏன்னா அது அங்கதான் வந்து நம்மளுடைய ஆன்மா அப்படின்றது அஹ் முன்னேற்றம், அங்கதான் நம்ம வாழறோமே. ஓகே, இந்த இந்த ட்ரெஸ்லயா வாழறோம், இந்த வீட்லயே நம்ம வாழறோம், இந்த கார்லயே வாழறோம், இல்ல இது எல்லாமே வந்து ஒரு மாயை தான். ஸோ உண்மையான வாழ்க்கை அப்படின்றது ஆன்மீக வாழ்க்கை. நம்ம ஆன்மாவோட ஒன்றிணைஞ்சு பல விஷயங்களை வந்து கிரியேட்டிவா பண்ணும்போதுதான் உண்மையான வாழ்க்கையே இருக்கு. ஸோ அந்த இமேஜ் அப்படின்றத வந்து நீங்க வந்து ஆஹ் மெயின்டைன் பண்றதுக்குன்னே நிறைய பேர் பாருங்க. நீங்க அப்படியே அதாவது இது என்ன சொல்லுவாங்கன்னா ப்ரைட் அப்படின்னுவாங்க, அந்த பெருமை. அந்த பெருமைக்காக வந்து அவங்க பல விஷயங்களை அவங்களுடைய உலக அவங்க லைஃபையே வந்து தியாகம் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு தேவை கிடையாது. நாம நாம லைஃப வந்து ஒழுங்கா வாழ்ந்துட்டு போய் போனாலே போதும். அந்த இமேஜோ அந்த ப்ரைடோ இதுக்காகெல்லாம் நம்ம வந்து லைஃபை வேஸ்ட் பண்ணணும் அவசியம் கிடையாது. பட் ஆனா நம்ம சர்வீஸ் பண்ணலாம். ஓகே, அது வந்து பெருமைக்காக கிடையாது. அது வந்து ஒரு கம்பேஷன், அது ஒரு அருமையான ஒரு அனுபவம். அதாவது என்னை போல வந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், என்னை போல எல்லாரும் நிம்மதியான ஒரு வாழ்க்கைய வாழணும் அப்படின்ற ஒரு சர்வீஸ் மைண்டோட நீங்க பண்றது வந்து அது பெருமை அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அங்க கூட வந்து நீங்க நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு நான் தான் நான் தான் மாஸ்டர் நான் தான் அப்படின்னா அவங்க அப்புறம் மறுபடியும் போச்சு. நீங்க வந்து செய்யற ஒர்க்கு வந்து உங்க மைண்டுக்கே தெரியக்கூடாது. ஸோ உங்க ஆன்மா செய்யற வேலை வந்து மைண்டுக்கே தெரியக்கூடாது. ஸோ அதனால நாம வந்து நம்மளை எப்படி எல்லாம் நேசிக்கணும், நம்மளையே நம்மளை எப்படி எல்லாம் நேசிக்கணும்னு டிசைன் டிசைனா போட்டுட்டு நீங்க பாருங்க. ஆஹ் அப்படியே சா சாப்பாடு செய்யும் போது இது ரொம்ப டேஸ்டியா இருக்குல்ல, ஆஹ் இது வந்து அப்படியே ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுட்டு அப்பா இன்னைக்கு எனக்கு சாப்பாடு எவ்வளவு பிடிச்ச மாதிரி நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிக்கோங்க. நிறைய பேர் வந்து லேடிஸ் எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்க லாஸ்ட்ல சாப்பிடுவாங்க, கூட சேர்ந்து சாப்பிட மாட்டாங்க. ஆஹ் டெய்லியுமே வந்து ஒரு குறையா சாப்பிடுவாங்க. இதை நான் பார்த்திருக்கேன் நிறைய பேர்கிட்ட. அவங்க ஏதோ ஒரு தியாகம் பண்ற மாதிரி. ஏங்க டெய்லி நீங்க தானேங்க சமைக்கிறீங்க, எவ்வளவு அளவு தேவையோ அவ்வளவு சமைச்சிட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுங்க, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா? நம்ம வாழ்க்கைக்கு என்ன வேணும் அப்படின்றதுக்காக நம்ம எத்தனை விதமா சேவை பண்றதுக்கு நம்ம சுத்தலாம் இல்லையா? சோ அதனால வந்து அந்த ஒரு இம்பார்ட்டன்ஸை வந்து நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. செல்ஃப் லவ்க்கு வந்து ஒரு எக்ஸசைஸ் இருக்கு, அதை வந்து அழகா நாம பண்ணலாம். அதாவது உங்க கையே ஒரு மிரர்னு நினைச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு உண்மையான மிரரையே கையில வச்சுக்கோங்க. ஸோ இது மிரர் எக்ஸசைஸ் அப்படின்னுவாங்க. அந்த மிரரை பார்த்துட்டு ஆஹ் நீ வந்து எவ்வளவு அழகா இருக்க, ஆஹ் எவ்வளோ அன்பா இருக்கேன், ஸோ நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், I love you so much அப்படின்னு உங்களை நீங்களே வந்து அப்ரிஷியேட் பண்ணிக்கோங்க. நீ ஏதாவது ஒரு சின்ன வேலை செஞ்சா கூட ஓகே, இன்னைக்கு நீ வந்து ரொம்ப நல்ல வேலை பண்ணியிருக்க அப்படின்னு உங்க புஜங்களை தட்டி கொடுத்தீங்கன்னா, இந்த அடைய நீங்க வந்து நீங்களே ஒரு பாசிட்டிவா நீங்க பேசுனீங்கன்னா, ஸோ ஆட்டோமேட்டிக்கா என்ன சொல்றீங்க, யூனிவர்ஸுக்கு வந்து you are a wonderful being அப்படின்ற மெசேஜ் நீங்க கம்யூனிகேட் பண்றீங்க. அப்ப அந்த கம்யூனிகேஷன் தான் உங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு வழியா வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, நீங்க வந்து உண்மையிலேயே வீட்டுல வந்து நீங்க வந்து எல்லாம் சமைச்சு சமைச்சு வச்சுட்டு கிளீனா வீடை வச்சுட்டு எப்ப பார்த்தாலும் கத்திட்டு எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருந்தா உங்களை யாருங்க அன்பா பார்ப்பாங்க? சோ நீங்க இந்த எந்த வேலையும் பார்க்காம உங்களுடைய அன்பா நீங்க இருங்க. எல்லாரும் அன்பா தான் பார்ப்பாங்க. ஆணா இருந்தாலுமே பெண்ணா இருந்தாலுமே நம்மளுடைய சுய தேவைகள் அப்படின்றது நாம தான் கிரியேட் பண்ணிக்கணும். எப்பயுமே வந்து எந்த டிபெண்டன்சியும் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடாது. ஸோ ஒரு மெடிடேட்டருடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு ஹனி பீ மாதிரி இருக்கணும். அப்படியே தேடி கண்டுபிடிக்கணும். அந்த ஹனி எத்தனை ஃப்ளவர்ஸ்ல இருக்கோ அதெல்லாம் கொண்டு வந்து நம்ம மூளையில அந்த அந்த மூளையில அந்த இனிமையான விஷயங்கள் இருக்கணும். அப்பதான் நம்ம பேசும்போதும் அந்த இனிமையா நம்மளுக்கு வரும். இயற்கை வந்து நம்மளுக்கு வந்து நிறைய லெசன்ஸ் கொடுக்குது. தேவையில்லாத விஷயங்களை வந்து போட்டு மண்டையில நம்ம வந்து அந்த நெகட்டிவ் ஸ்டோர் பண்றீங்கல்ல, அது நம்மளுக்கு வந்து தேவையே கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ அன் அந் அந்த இயற்கை, அதாவது ஒரு மரம், ஒரு அனிமல்ஸ், ஒரு மனுஷங்க, எல்லாத்தோட சேர்ந்து நம்ம வந்து ரொம்ப அழகான வாழ்க்கைய வந்து நம்ம டிசைன் பண்ணி டிசைன் டிசைனா அழகான வாழ்க்கைய வாழலாம் மாஸ்டர்ஸ். ஓகே, I think இன்னையோட நம்மளுக்கு வந்து இந்த எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றது மேக்சிமம் நம்மளுக்கு வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். நீங்க வந்து இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஜர்னலிங் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு இன்னைக்கு நீங்க என்ன ஒரு நல்ல விஷயம், கெட்ட விஷயம் வேண்டாம், ஒரு நல்ல விஷயம் நீங்க என்ன பண்ணீங்க, என்ன கத்துக்கிட்டீங்க அப்படின்றது இந்த நாள் ஃபுல்லா உங்களுடைய லைஃப் அனலைஸ் பண்ணி ஒரு ஒரு நாலு லைன் எழுதுங்க. அந்த ஜெர்னலிங் பண்ணுங்க. அப்புறம் வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் மைண்ட்ல வந்து ஓடிட்டே இருக்கா, நீங்க பேப்பர்ல எழுதிட்டு அதெல்லாம் அடிச்சு போட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட்டா நல்ல வேர்ட்ஸா எழுதுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ரைட்டிங்ல வந்து ஆஹ் என்ன சொல்றது, நம்ம மைண்ட் ஒர்க்கை பண்ணலாம். அப்புறம் மிரரிங். ஸோ உங்களுடைய மிரர்ல நீங்க நின்றுட்டு, மிரர் முன்னாடி நின்றுட்டு எவ்வளவு அழகா இருக்கேன், எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து அவங்க அழகா இருக்காங்க அப்படின்னு நம்பவே மாட்டாங்க. அப்படி அவங்க நம்பினா இவ்வளவு காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனில இருக்கவே இருக்காது. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா வெள்ளையா இருப்பாங்க, பட் அவங்க தான் நிறைய காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க.
அவங்களுக்கு இன்னமும் நம்பிக்கை வராது அவங்க வந்து அழகா இருப்பாங்க அப்படின்ட்டு. நான் வந்து எங்க பசங்களுக்கு அவ்வளவுதான் எப்பயுமே சொல்றேன், you are very beautiful அப்படின்னு. அதுங்க வந்து ஓ ஆமாவா அப்படின்னு ஒரு சிரிப்பு சிரிக்கும். ஸோ நாம தான் அவங்களுக்கு வந்து சின்ன வயசுல இருந்து நீ நல்லா இருக்க, you are beautiful, you are beautiful. அப்ப அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வராது. ஸோ அது அந்த மிரரிங்கும் பண்ணுங்க. ஸோ அந்த நல்ல நல்ல புக்ஸா படிங்க. The secret அப்படின்றது ஃபர்ஸ்ட் படிங்க. ஏன்னா ஸ்பிரிச்சுவலா ஸ்பிரிச்சுவலா நாம போகும்போது அந்த சீக்ரெட் அப்படின்ற புக்கு வந்து அது ஒரு ஒன் வீக்ல படிச்சு முடிச்சிடலாம். ஆக்சுவலா ரொம்ப சிம்பிளான வேர்ட்ஸ்ல உங்களுடைய மைண்ட் எப்படி வந்து அட்ராக்ட் பண்ணுது பல விஷயங்கள் அப்படின்றத வந்து அழகு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி புக்ஸை படிங்க. The power of now அப்படின்னு ஒரு புக் இருக்கும். ஸோ அது வந்து இந்த நொடியில நம்ம வந்து எப்படி வாழ்றது அப்படின்னு, இது எல்லாமே தமிழ்ல கூட இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இந்த புக்ஸ், இந்த தமிழ் புக்ஸ் என்ன இருக்குன்னு கூட பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பல புக்ஸ் இருக்கு. அந்த மாதிரி புக்ஸ் வாங்கிட்டு படிங்க. டெய்லி ஒரு ரெண்டு பேஜ் மூணு பேஜ் அந்த மாதிரி படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு சுத்தமா டைமே கிடைக்கலையா ஒரு பேஜாவது படிங்க. படிக்காம வந்து தூங்காதீங்க. ஸோ அத அந்த மாதிரி டெய்லி ஒரு ஒன் ஹவர் வந்து புக் ரீடிங்காக நம்ம செலவு பண்ணணும். அப்புறம் ஒன் ஹவர் சஜ்ஜன சாங்கத்தியம், யாராவது ஒரு நல்ல மாஸ்டர்ஸ், அதாவது புரளி பேசுறது கிடையாது, நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி சஜ்ஜன சாங்கத்தியம். அப்புறம் ஒரு மணி நேரம் தியானம். இந்த மூணு மணி நேரம் நம்ம லைஃப்ல நம்ம சரியான விஷயத்த கொடுத்துட்டா வேற எந்த விஷயத்த பத்தி யோசிக்கணும்னு அவசியம் கூட இல்லை. நீங்க நினைக்கிறதெல்லாம் அப்படியே நடந்துகிட்டே இருக்கும். அப்புறம் வந்து சேவை பண்ணணும். இந்த சேவை அப்படின்றது உங்களுக்கே தெரியும் மாஸ்டர்ஸ். ஏன்னா இது வந்து ஒரு கம்பல்சரியான ஒரு விஷயம் கிடையாது. அது வந்து ஒரு ஆன்மா ஒரு நிறைஞ்ச நிலை அடைஞ்சதுக்கு அப்புறமா ஆஹ் உங்களுடைய ஒரு ஸ்டேஜ் வரும். அந்த ஸ்டேஜ்ல வந்து இது நான் எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். அப்போ வந்து நீங்க பண்ணுங்க. அது வந்து உங்களுடைய ஓன் விஷ். ஸோ இந்த நாலு விஷயம் இருந்துட்டாலே உங்க வாழ்க்கைய வந்து எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் ஒரு அரு மிராக்குலஸான வாழ்க்கையா நாம மாத்த முடியும். ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர்ஸ்.